வணக்கம். அருள்முனைவர் I. S. Alphons, Thembavani, காப்பியத் தலைவன், பாடல் எண் - 2. தீ உலகிறைஞ்சும் சூசை தேன் மலர் கொடியை பூத்து மூவுலகனைத்தும் எஞ்சா முறையொடு நிழற்றும் நாதன் பூவுலகீதி அன்ன பூநிழற் கொடுங்கி சாய்ந்த யாவுலகனைத்தும் வாழ்த்தும் இருங்கதை இயம்பல் செய்வான். தெய்வ உலகமே வணங்கும் சூசை தேன் நிறைந்த மலர்க்கொடியை பெற்றான். மூன்று உலகங்களையும் குறையாத நீதிமுறையோடு நிழல் செய்து காக்கும் ஆண்டவன் மனிதனாக இப்பூ உலகை அடைந்து அந்த மலர்க்கொடியின் அழகிய நிழலில் தங்கி துயில் கொண்டான். இவ்வாறு உலகங்கள் அனைத்தும் வாழ்த்தும் பெருமையுள்ள கதையை நாமும் சொல்லத் தொடங்குவோம். நன்றி.